குருவே சரணம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். ரொம்ப அற்புதமான தானங்களில் இரண்டே இரண்டு, ஒன்று கன்னியாதானம், இன்னொன்று கல்வி. இந்த கன்னியாதானத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, பெண் பிள்ளையை பெற்றவர்களுக்கு மட்டுமே இந்த பாக்கியம் கிடைக்கும். எப்படின்னா, ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தவர்கள் அந்த ஆண் குழந்தையின் மூலமாக செய்யக்கூடிய கர்மாவின் மூலம் ஒரு தலைமுறை மட்டுமே கரை சேரும். அதே பெண் பிள்ளையை பெற்றவர்கள் அந்த குழந்தையை ஒழுக்கமாகவும் கன்னித்தன்மையை இழக்காமல் பாதுகாத்து கண்ணுக்கு கண்ணாக அற்புதமாக வளர்த்து அந்த குழந்தையை இன்னொரு ஆண்மகனிடம் ஒப்படைக்கிறாங்க. எப்போ? திருமண வைபவத்தில் கன்னியாதானம் அப்படிங்கிற ஒரு வைபவத்தின் மூலமாக அந்த குழந்தையை முறையாக ஒப்படைக்கிறார்கள். என் பொண்ணு ஒழுக்கமாக நான் வளர்த்துருக்கேன், ஒழுக்கமாக வளர்த்த என் மகளை இன்னொரு வீட்டின் மருமகளாக நான் தருகிறேன். அப்படி செய்கின்ற அந்த தகப்பனாரின் வழியில் இருக்கக்கூடிய இருபத்தி ஓரு தலைமுறைகளும் கரை சேரும். இந்த பாக்கியம் பெண் பிள்ளையை பெற்றவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும். கடவுள் அனுக்கிரகம் இருந்தால்தான் குழந்தை பிறக்கும். கடவுளே பிறக்க வேண்டும் என்றால் பெண் குழந்தையாக மட்டுமே தான் பிறக்க முடியும். பெண் பிள்ளையை பெற்றவர்கள் அனைவருக்கும் கிடை கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பு. அவங்களுடைய தலைமுறைகளில் இருக்கக்கூடிய, அதாவது இருபத்தி ஒரு தலைமுறையிலையும் கரை சேர்ப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு. கவலைப்படாதீங்க, ஆஹா பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு பையன் இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. எவன் ஒருவனுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறதோ அவனுக்கு அடுத்த பிறவி கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கர்மா அவர்களை தொடராது. அதோட கர்மாவும் முடிஞ்சிடும், பிறவியும் முடிஞ்சிடும். பெண் பிள்ளையை பெற்றவர்கள் அனைவரும் மிக மிக பாக்கியசாலிகளே. அடுத்தது கல்வி. நான் கற்ற கல்வியை முறையாக எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் ஒருவனுக்கு நான் தர வேண்டும். அப்படி தரும் அந்த கல்விக்கு நான் எந்த ஒரு பணமும் வசூலிக்க கூடாது. அப்படி வசூலித்தால் சரஸ்வதியினுடைய அனுகிரகம் எனக்கு பரிபூரணமாக கிடைக்காது. ஆக கல்வியை பணமாக மாற்றாமல் முழுமையாக தர வேண்டும், பாகுபாடு இல்லாமல் தர வேண்டும். அப்படி தருவதன் மூலமாக அந்த கல்வி கற்பவனுடைய வாழ்க்கை மேன்மையடையும், கற்றுத் தருபவனுடைய அந்த ஞானமும் அதிகரிக்கும். அப்போ செய்யக்கூடிய தானங்கள் நிறையா இருக்குது, எல்லாமே தெரிஞ்சுக்கங்க. ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தாராளமாக ஃபோன் பண்ணலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.